கோவை ரயில் நிலையம் பகுதியில் தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பு சார்பாக சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவாக செயல்படுவது என விவாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் கோவை ரயில் நிலையத்தில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் மாநில தலைவர் விசவனூர் தளபதி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விழிப்புணர்வு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை பொறுப்பாளர் டென்ஸ்டன் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது: நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவ மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த தயாராக உள்ள கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும், குறிப்பாக அரசியல் கட்சிகள் சுமார் பத்து விழுக்காடு கிறிஸ்தவர்களுக்கு ஒதுக்கி தர வேண்டும். தமிழக சட்டப்பேரவையில் பல காலம் நடைமுறையில் இருந்த கிறிஸ்தவ நியமன உறுப்பினர் முறையை மீண்டும் கொண்டு வர அரசியல் கட்சிகளுக்கு வலியுறுத்துவதாகவும், தேவாலயங்கள் கட்ட எந்தவித சிறப்பு விதிகளும் விதிக்கக்கூடாது, தேவாலய வழிபாடுகள் மீது அத்துமீறும் நபர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒன்றியங்கள் தோறும் கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும், எஸ்சி எஸ்டி மக்கள் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு மாறும்போது அவர்களது உரிமைகள் மறுக்கப்படும் சட்டத்தை நீக்க ஒன்றிய அரசை வலியுறுத்துவதுடன் கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பது போன்ற ஏழு அம்ச கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம், தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் துரை அருள்தாஸ், துணைத் தலைவர் ஆரோக்கிய சதீஷ், உதவி தலைவர் கோவை ஜேம்ஸ், இணை செயலாளர் ஜேம்ஸ் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூட்டமைப்பின் மூலம் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமாக ஏழு தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்சி வேட்பாளர்கள் இல்லை ஒரு பத்து விழுக்காடு வேட்பாளர் கிறிஸ்தவர்களை அறிவிக்கிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவு நிலை இருக்கும். அதற்கு பிறகு தமிழ்நாடு சட்டசபையில பல காலமாக இருந்த நியமன உறுப்பினர், கிறிஸ்தவ நியமன உறுப்பினர், அதை மீண்டும் கொண்டு வரணும்னு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறோம். அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அவங்க மதம் கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறும்போது அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற சலுகைகள்லாம் நிறுத்தப்படுகிறது. அது ரொம்ப காலமா அது நிலுவையில இருக்கு, வழக்குல இருக்கு. அந்த சரி பண்ணணுன்ற ஒண்ணு ஒன்றிய அரசுக்கு. ரெண்டாவது, இந்த இடைப்பட்ட காலங்கள்ல ஒரு ஐந்து விழுக்காடு எஸ்சி மக்களுக்கு மத சமயம் மாறுகிற மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இப்ப இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு மூன்றரை சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சமயம் மாறுகிற கிறிஸ்தவ சமயத்துக்கு மாறுகிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். இன்னொன்று, தேவாலயம் கட்டுவதற்கு சிறப்பு விதிகள்லாம் விதிக்கிறாங்க, அதுக்கு சில சட்டங்கள் போட்டாங்க, அதுக்கு தடை வந்துருச்சு. இதெல்லாம் மாற வேண்டும், அதற்கான சிறப்பு விதிகள் எதுவும் விதிக்கப்படக்கூடாது என்பது இன்னொரு தீர்மானம். அதற்கு அடுத்து தேவாலய வழிபாடுகளில் தனிநபர்கள் சிலர் உள்ள புகுந்து அதுக்கான பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க அப்படின்ற தகவல் பரவலா இருக்கு. அதுவும் மேற்கு மண்டலத்துல மிக அதிகமா இருக்கு. அப்படி உள்ள போறவங்களை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மற்றொரு தீர்மானம். அதற்கு அப்புறம் இந்த தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பில் இருக்கிறவர்கள் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கின் மூலமாக அவங்க வந்து ஒரு கட்சியில இடம் வாங்கி, அதாவது சட்டமன்ற தொகுதியை வாங்கி அதில் நிற்கா நிற்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த கூட்டமைப்பு முழுவதுமாக ஆதரவு அளிக்கும் என்ற தீர்மானம் உட்பட ஏழு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இதுதான் எங்களது அரசியல் நிலைப்பாடு. நன்றி.